நெல்லையில் காவல்துறையினரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்ற பேச்சுத்துறை என்ற போக்கிலியை காவலர்கள் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். பின்னர் அவர் நெல்லை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதையடுத்து அவரது சொந்த ஊரான வீரவநல்லூரில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கோவையில் மகளிர் நாளை முன்னிட்டு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைபோட்டி நடைபெற்றது. மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு நடைபெற்ற நடைபோட்டியில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர்.
கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு காமனாக நம்ம இந்தியாவில் காமனாக வரக்கூடிய ஒரு புற்றுநோய். சர்வைக்கல் கேன்சர் எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னா ஹெச்பிவி வேக்சினேஷன் சொல்லுவோம். அதாவது ஒரு வகையான வைரஸ், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிறது ஒரு வகையான வைரஸ். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹெச்பிவி வேக்சின் அவைலபிளாக இருக்குது. இப்போ இதை பற்றிய விழிப்புணர்வு வந்து நிறைய பெண்களுக்கு பப்ளிக்ல இல்லை. இதை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாக்கத்தானை பண்ணுறோம்.
டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் நேற்று தொடர்வண்டி மறியலில் ஈடுபட்ட விவசாயிகள் அங்குள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். அப்போது அங்கு காவலுக்கு நிறுத்தப்பட்ட காவலர்கள் இரண்டு பேர் மது போதையில் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மற்றும் சேலத்திலிருந்து மேச்சேரி வழியாக மேட்டூர் செல்லும் சாலையின் இருபுறமும் ஏராளமான கனரக ஊர்திகள் நிறுத்தப்படுகின்றன. இதனால் விபத்து ஏற்படும் ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கும் மேட்டூர் பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே நடுக்காட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள கோவிலின் பூட்டை உடைத்த மர்ம நபர்கள் அம்மன் கழுத்தில் இருந்த ஏழு பவுன் நகையை திருடியுள்ளனர். மேலும் அருகில் உள்ள வீட்டின் பூட்டை உடைத்து நான்கு பவுன் வளையலை திருடிச் சென்ற அந்த கும்பலை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தென்காசி அருகே வில்லிசை கலைஞர்கள் முன்னேற்ற சங்கத்தின் முப்பத்து ஒன்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதையொட்டி நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பத்தோரு குழுவினர் காலை முதல் இரவு வரை பல்வேறு தலைப்புகளில் வில்லிசை நிகழ்ச்சிகளை நடத்தி வியக்க வைத்தனர். மேலும் கலைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன.